அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கண்ணனுக்கும் பத்மாவிற்கும் திருமணமாகி ஓராண்டுகள் கடந்து விட்டது. கண்ணன் எப்போதும் வேலை முடிந்து மாலை ஏழு மணி இருக்கும்போது வீட்டிற்கு வந்து விடுவான். தன் கணவன் இன்னும் பத்து நிமிடங்களில் வீட்டிற்கு வந்து விடுவான் என்பதால் வீட்டில் உட்கார்ந்து இருந்த டேவிட்டை வெளியே அனுப்புவதில் குறியாக இருந்தாள் பத்மா. ஆனால் அவனோ எனக்கு வேண்டியது கிடைக்காமல் நான் வீட்டை விட்டு போக மாட்டேன் என்பது போல் ஒய்யாரமாக சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தன் மொபைலையே நோண்டிக் கொண்டிருந்தான். அவனிடம் அழுது மன்றாடி அவனை வெளியே செல்ல சம்மதிக்க வைத்தாள் பத்மா. கண்ணன் பத்மா இருவருக்கும் திருமணம் பெற்றோர்களால் நிச்சயம் செய்யப்பட்டது. இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறது என்று சொன்ன பிறகே இரு வீட்டாரும் சேர்ந்து திருமணம் நடத்தி வைத்தனர். திருமணமான ஆரம்ப காலங்களில் தன் கணவனுடன் சந்தோஷமாகவே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாள் பத்மா. கணவனுடன் சந்தோஷமாக ஒவ்வொரு நாட்களையும் கழித்தாள். வார விடுமுறைகளில் தியேட்டருக்கு சென்று சினிமா பார்ப்பது, அன்று இரவு வெளியே ஹோட்டலில் சாப்பிடுவது என்று மிகவும் சந்தோஷமாகவே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் ஒரு வாரத்தில் பத்மாவின் பிறந்த நாள் வரவிருந்த நிலையில் பத்மாவிற்கு என்ன பரிசளிக்கலாம் என யோசித்துக் கொண்டிருந்தான் கண்ணன். அதிக நேரம் பத்மா மொபைல் போனை பற்றி பேசிய ஞாபகம் வர அவளுக்கு தற்போது பெரிதாக வந்துள்ள டச் மொபைல் போன் வாங்கி பரிசளிக்கலாம் என்று முடிவு செய்தான். அதை அவளிடம் சொல்லாமல் ரகசியமாகவே வைத்துக் கொண்டான். பத்மாவோ தன் கணவரிடம் என் பிறந்த நாளுக்கு என்ன பரிசு கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். செலவுகள் அதிகமாக இருந்ததால் கையில் பணம் இல்லை, மாலையில் வெளியே செல்வோம் என்று மட்டும் சொல்லியிருந்தான். பத்மாவிற்கு தன் கணவன் மீது லேசான கோபம் இருந்தது. ஆனால் அதை அவள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பிறந்த நாளுக்கு முதல் நாள் இரவு பத்மா தூங்கிய பிறகு கண்ணன் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த மொபைலை எடுத்து அதை பத்மாவிற்கு சர்ப்ரைஸாக கொடுப்பதற்காக மணி பனிரெண்டு ஆகட்டும் என்று காத்து கொண்டிருந்தான். மணி பனிரெண்டு ஆனவுடன் பத்மாவை எழுப்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல அவளும் சந்தோஷமாக அவனை கட்டிக்கொண்டாள். உடனே தான் மறைத்து வைத்திருந்த பரிசை எடுத்து பத்மாவிடம் கொடுத்தான். லைட்டை ஆன் செய்து பத்மா பரிசை பிரிக்க ஆரம்பித்தாள். பிரித்து பார்த்தவள் முகத்தில் பிரகாசம் பரவியது. அவள் தன் கணவனிடம் கேட்க நினைத்த மொபைல் போன், அதுவும் தற்போது புதிதாக அறிமுகமாகியுள்ள டச் மொபைலை அவன் பரிசளித்திருந்தான். சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியாமல் தன் கணவன் மீது முத்த மழை பொழிந்தாள். அன்று முதல் பத்மாவின் வாழ்க்கை திசை மாறத் தொடங்கியது. தினமும் காலையில் எழுந்து கணவனுக்கு தேவையான அனைத்தையும் தயார் செய்து அவனை வேலைக்கு அனுப்பிய பிறகு மொபைலில் மூழ்க துவங்கினாள் பத்மா.
அப்போது பிரபலமாகி இருந்த இன்ஸ்டாகிராமில் பலரும் ரீல்ஸுகள் பதிவிடுவதை பார்த்த பத்மாவும் தானும் ரீல்ஸ் போட வேண்டும் என்று நினைத்து அதற்காக தன்னை ஆயத்தப்படுத்த தயாரானாள். ரீல்ஸ் போடும் பெண்கள் போட்டுள்ளதை போலவே உதட்டுக்கு சாயமும் முகத்துக்கு பளபளவென பவுடர்களும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கணவரிடம் கேட்டு வாங்கிக் கொண்டாள். மனைவி எதற்காக இதையெல்லாம் கேட்கிறாள் என்று யோசிக்காமல் அனைத்தையும் தன் ஆசை மனைவிக்காக வாங்கி கொடுத்தான். வீட்டிலிருந்த மாமியார் பத்மாவின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். எப்போதும் மொபைல் போனிலேயே மூழ்கி கிடக்கும் பத்மாவை கவனித்தவர் தனக்கு தேவையான சின்ன வேலைகளை கூட பத்மா செய்வதில்லை என்பதையும் கவனித்து வைத்துக் கொண்டார். தன் மகன் வந்த பிறகு, ஏண்டா இந்த மொபைலை வாங்கி கொடுத்த, எப்ப பார்த்தாலும் அந்த மொபைலையே பார்த்து கொண்டிருக்கிறாள், நல்லா இருந்தவளை இப்படி ஒரு மொபைலை வாங்கி கொடுத்து கெடுத்துட்டியேடா, எனக்கு சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்தா இப்போ சாப்பாடு கூட எடுத்து வைக்கிறது இல்ல, சாப்பிட்டியான்னு கேக்குறது இல்ல, நீ வேலைக்கு போன அடுத்த நிமிஷம் மொபைலை எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து விடுவாள், என்ன செய்யறா ஏது செய்யறா எதுவும் தெரிய மாட்டேங்குது என்று தன் மகனிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். அன்று இரவு கண்ணன் தன் மனைவி பத்மாவிடமிருந்து மொபைலை வாங்கி பார்த்தான். அவள் அதிகமாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருப்பதை பார்த்துவிட்டு அவளிடம் கண்டிப்புடன் இதை அன்இன்ஸ்டால் செய்துவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டான். அவளும் அப்போதைக்கு அவன் முன்னால் அதை அன்இன்ஸ்டால் செய்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு படுத்துக் கொண்டாள். அடுத்த நாள் தன் கணவன் வேலைக்கு சென்றவுடன் மீண்டும் மொபைலை எடுத்து ஆப்பை இன்ஸ்டால் செய்து வைத்துக் கொண்டாள். இந்த ஆப் இருப்பது கணவனுக்கு தெரியக்கூடாது என்று ஜாக்கிரதையாக நடந்து கொண்டாள். மாமியாரின் மீதும் ஒரு கண் வைத்திருந்தாள். நம் சந்தோஷத்திற்கு மாமியார் எப்போதும் இடைஞ்சலாக இருக்கிறார் என்று நினைத்த பத்மா அவர் மீது வார்த்தைகளை நெருப்பாக கொட்டி கொண்டிருந்தாள். ஆறு மாதங்கள் ஓடியிருந்தது. இதற்கு மேல் இவளிடம் இருக்க முடியாது என்று முடிவு செய்த மாமியார் தன் மகள் வீட்டிற்கு சென்று கொஞ்ச நாள் இருந்துவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பி சென்றார். கண்ணனும் சரி, கொஞ்ச நாள் இருந்துவிட்டு வரட்டும் என்று அனுப்பி வைத்தான். மாமியார் இல்லாமல் போனது பத்மாவிற்கு மிகவும் வசதியாக போக இன்ஸ்டாகிராமில் தனது போன் மூலம் பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களை பதிவேற்றினாள். அந்த வீடியோவில் திரைப்படங்களில் வரக்கூடிய வசனங்கள் சில பாடலுக்கு உடல் அசைவுகள் செய்து அதை பதிவேற்றி கொண்டிருந்தாள். கண்ணனுக்கும் பத்மா நடவடிக்கைகளில் சந்தேகம் வந்ததால் அவளை கண்காணிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தான். தன் அம்மா இல்லாதது அவளுக்கு மிகவும் வசதியாக இருக்கிறது. முதலில் அம்மாவை அழைத்து வந்துவிட வேண்டும் என்று நினைத்தான்.
அடுத்த நாள் தன் அக்காவின் வீட்டிற்கு சென்று அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். கண்ணனின் அம்மாவோ, நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே உன் மனைவி எப்போதும் கடுகடுவென்ற வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறாள். எத்தனை நாள்தான் நானும் பொறுத்து கொண்டிருப்பது? இன்னும் கொஞ்ச நாள் இங்கு இருந்துவிட்டு வருகிறேன். நீ முதலில் அவளுக்கு வாழ்க்கை மொபைலில் இல்லை என்பதை புரியவை என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். கண்ணனும் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே வீடு வந்து சேர்ந்தான். பத்மா இன்ஸ்டாகிராமில் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்கள் வர துவங்கினார்கள். அதிலும் ஆண் ஃபாலோவர்களே அதிகமாக இருந்தார்கள். பல பேர் தவறான வார்த்தைகளில் தவறான அர்த்தத்தோடு கமெண்ட் செய்பவர்களாகவே இருந்தார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் வீடியோ எடுத்து அப்லோட் செய்வதில் மட்டுமே குறியாக இருந்தாள் பத்மா. அதில் கிடைக்கும் லைக்குகள் மட்டுமே உலகம் எனும் அளவிற்கு அதிலேயே மூழ்கி போனாள். இந்நிலையில் பத்மாவின் வீடியோவுக்கு கீழ் கமெண்ட் செய்தவர்களில் மூன்று ஆண்களுடன் அவளுக்கு பழக்கம் ஏற்பட்டது. முதலாவதாக சுந்தர் என்றவன் பெங்களூரில் இருந்து கொண்டு அவள் பதிவேற்றக்கூடிய வீடியோக்களுக்கு ஏற்ற அழகான கவிதைகளை அனுப்பி வைப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தான். அதை ரசித்தவள் அவனுடன் மெசேஜ் மூலம் பேச துவங்கி இருந்தாள். மேலும் எந்த மாதிரி வீடியோ எடுக்கலாம் என்பதையும் பத்மாவிற்கு தன் அறிவுரையாக சொல்லிக் கொண்டிருந்தான். அதே நேரத்தில் பத்மாவின் வீடியோவிற்கு முதல் ஆளாக வந்து லைக் செய்யும் கல்லூரி மாணவன் ஒருவனுடனும் பத்மா தன் இன்ஸ்டா பக்கம் மூலம் அதிகமாக மெசேஜ் செய்து கொண்டிருந்தாள். மூன்றாவதாக டேவிட் இன்ஸ்டாவில் அதிகமாக நேரம் செலவிடுவது போல் காட்டிக்கொண்டு பத்மாவின் வீடியோக்களையும் பார்த்து லைக் செய்தான். டேவிட் இன்ஸ்டாவில் வைத்திருந்த போட்டோவை பார்த்த பத்மாவிற்கு ஏதோ அவன் மீது ஒரு உணர்வு ஏற்பட்டு அவனுடன் தன் போன் நம்பரை பகிர்ந்து கொண்டு போனில் பேசிக் கொண்டிருந்தாள். இன்ஸ்டாவிலும் அதிக நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். கண்ணன் பத்மா தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துகிறாள் என்பதை தெரிந்து கொண்டு அவளிடம் சண்டை போட்டான். அன்று இரவு இருவருக்கும் நடந்த சண்டை மிக பெரியதாக முடிந்தது. இறுதியில் அப்படித்தான் பயன்படுத்துவேன் என்று பேசிய அவளை கண்ணன் கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தான். அவளோ தன் கணவனிடம் தன் ஆக்ரோசத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். இப்படியே சென்றால் இந்த வாழ்க்கை நீடிக்காது என்று தெரிந்து கொண்ட கண்ணன் அமைதியாகி விட்டான். ஆனாலும் அவளுக்கு இன்டர்நெட் ரீசார்ஜ் செய்வதை நிறுத்தி கொண்டான். பேசுவதற்கு மட்டும் என்று உள்ள திட்டங்களை ரீசார்ஜ் செய்தான். பத்மாவின் அம்மா வீட்டிற்கும் பத்மா மொபைல் போனில் மூழ்கி கிடப்பதையும் மொபைல் போன் மூலம் இன்ஸ்டாகிராம் ஆப்பில் வீடியோ பதிவேற்றம் செய்வதையும் கண்ணன் சூசகமாக தெரிவித்திருந்தான். ஆதலால் பத்மாவின் வீட்டிலும் அவளுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது.
தனது அம்மா வீட்டிலிருந்து தனக்கு தேவையான ஒரு சிறு தொகையை கூட பெற முடியாமல் போய்விட்டது. அவர்களும் பத்மாவை தண்டிக்க தவறவில்லை. ஆனாலும் பத்மா அதிலிருந்து வெளிவரவில்லை. வீடியோ பதிவேற்றம் செய்ய இன்டர்நெட் இல்லாததால் அவளால் இன்ஸ்டாவில் வீடியோ எதுவும் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. இதை தெரிந்து கொண்ட சுந்தர் அவளுக்கு ரீசார்ஜ் செய்து விடுவதாக சொல்லி இன்டர்நெட் பேக்கேஜ்களை ரீசார்ஜ் செய்தான். அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு பழையபடி வீடியோக்களை அப்லோடு செய்ய ஆரம்பித்தாள் பத்மா. டேவிட் பத்மாவுடன் போனில் பேசியதால் ஏற்பட்ட உறவால் அவளுக்கு ஒரு அழகான பரிசு ஒன்றை அனுப்பி வைத்தான். அவளும் அதை சந்தோஷமாக வாங்கி பிரித்து பார்த்தாள். சுவரில் தொங்கவிடக்கூடிய போட்டோ பிரேம் ஒன்றை பரிசாக அனுப்பியிருந்தான். பத்மா அதனை தனது பெட்ரூமில் வைத்துக் கொண்டாள். அதில் கேமரா பொருத்தப்பட்டிருந்ததை அவள் கவனிக்கவில்லை. பத்மா தன் பெட்ரூமில் வைத்திருந்த அந்த பொருளில் இருந்த கேமராவால் அவள் உடை மாற்றுவது அனைத்தும் அந்த கேமரா வழியாக அவன் மொபைலில் வீடியோவாக பதிவானது. பத்மாவை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என நினைத்தவன் தன்னோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவளை கட்டாயப்படுத்த துவங்கினான். ஆனால் அவள் அதெல்லாம் என்னால் முடியாது, இனிமேல் என்னிடம் பேசக்கூடாது என்றும் உன்னுடைய எண்ணை பிளாக் செய்து விடுவேன் என்றும் சொன்னாள். அவனோ, நீ உடை மாற்றும் வீடியோ என்னிடம் இருக்கிறது, அதை அனைத்து வலைதளத்திலும் பதிவு செய்து விடுவேன் என்று மிரட்டினான். உடனே அவன் அனுப்பி வைத்த அந்த பரிசு பொருளை எடுத்து அதை முழுவதுமாக பிரித்து பார்த்தபோது அதற்குள் கேமரா இருந்தது தெரிய வந்தது. வேகமாக அதை உடைத்து குப்பை தொட்டியில் எறிந்தாள். மிகப்பெரிய தவறு செய்து விட்டோம், தன் வாழ்க்கையே நரகமாக போகிறது என்று அழுது புலம்பினாள். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்தவள் தன் வாழ்க்கையே மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளது, எப்படியாவது இதிலிருந்து தப்பித்து விட வேண்டும் என்று முடிவு செய்தாள். முதலில் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்வதை நிறுத்தினாள். ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருந்த வீடியோக்களையும் டெலீட் செய்தாள். இந்நிலையில் சுந்தர் ஏன் வீடியோ போடவில்லை, பழைய வீடியோக்களையும் ஏன் டெலீட் செய்தாய் என்று தொடர்ச்சியாக மெசேஜ் செய்து கொண்டிருந்தான். ஆனால் எதற்கும் பதில் சொல்லாத பத்மா, எனக்கு வீடியோ போட விருப்பமில்லை, எனவே என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், இனிமேல் என்றும் என்னுடைய மொபைலுக்கு எந்த ரீசார்ஜும் செய்ய வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டாள். தொடர்ந்து மெசேஜ் செய்து பார்த்தவன் இவள் இனி ரிப்ளை செய்ய மாட்டாள் என்று முடிவு செய்து கொண்டு வேறொரு பெண்ணின் பக்கம் கவனத்தை செலுத்தினான். கல்லூரி படிக்கும் பையனும் பத்மாவிடம் இருந்து பதில் இல்லை என்றவுடன் மெசேஜ் செய்வதை நிறுத்தி கொண்டான். டேவிட் மட்டும் தொடர்ந்து பிரச்சனை செய்து கொண்டிருந்தான். பத்மா அவனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் கவலையில் இருந்தாள்.
தன் கணவரிடம் சொல்லிவிடலாமா என்று யோசித்து பலமுறை கணவரிடம் சொல்வதற்காக முயற்சியும் செய்தாள். ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் எதுவும் அமையாததால் அமைதியாக இருந்து கொண்டாள். கண்ணனே தன் மனைவியிடம் அவளுடைய குழப்பமான முகத்தை பார்த்து, என்னிடம் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்டான். அவனிடம் சொல்லுவதற்கு தைரியம் வராததால் ஒன்றுமில்லை என்று சொல்லி வைத்தாள். எவ்வளவு பேசியும் வழிக்கு வராததால் டேவிட் நேராக வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டான். அவளோ அவனை பார்த்தவுடன் நீங்கள் யார் என்று கேட்டாள். டேவிட் என்று சொன்னான். உடனே பத்மா, அப்போ இன்ஸ்டாவில் இருந்த போட்டோ என்று முடிக்காமல் பாதியில் நிறுத்தினாள். அவனோ அது போலி ஐடி என்று சொன்னான். மேலும் உன் கணவன் வரட்டும், அவனிடமே வீடியோவை காண்பித்து ஒரு நல்ல பதிலை பெற்று செல்கிறேன் என்றும் மிரட்டினான். தன் கணவர் வரும் நேரம் ஆகிவிட்டதால் அவனிடம் அழுது கெஞ்சி அவனை வீட்டிலிருந்து அனுப்பி வைத்தாள். இரண்டு நாட்கள் கழித்து இதற்கு மேலும் தன் கணவரிடம் சொல்லாமல் இருந்தால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று முடிவு செய்து அன்று இரவு தன் கணவரிடம் சொல்வதற்கு தயாரானாள். கணவர் வருகைக்காக காத்திருந்தாள். அப்போது அந்த டேவிட்டிடமிருந்து போன் வந்தது. போனை எடுத்து பேசினாள். இனிமேல் உனக்கு நான் தொடர்பு கொள்ள மாட்டேன். உன்னுடைய வீடியோக்கள் அனைத்தையும் டெலிட் செய்து விட்டேன். நீ எந்த வீடியோவும் அப்லோட் செய்வதில்லை. என் ஆசைக்கும் உடன்படவில்லை. உன்னை இதற்கு மேலும் கட்டாயப்படுத்தினால் அது எனக்கே பிரச்சனையாகிவிடும். எனவே இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். அந்த நேரம் பார்த்து கண்ணன் வேலை முடிந்து வீட்டுக்குள் நுழைந்தான். தன் மனைவியின் முகத்தை பார்த்துவிட்டு என்னிடம் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்டான். அவள் இல்லை என்று சொல்லிவிட்டு, உட்காருங்கள், உங்களுக்கு காஃபி எடுத்து வருகிறேன் என்று உள்ளே சென்று சமையலறையில் இருந்து காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மீண்டும் சமையலறைக்குள் சென்றாள். மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து தப்பித்து விட்டோம், இனி அவனிடமிருந்து நமக்கு எந்த போனும் வராது என்று நம்பிக்கொண்டாள். அப்போது பத்மாவின் போன் அடித்தது. டேவிட் தான் போன் செய்திருந்தான். போன் சத்தம் கேட்டு எழுந்து சமையலறைக்கு வந்தான் கண்ணன். யாரு போன் பண்றது என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தவன் அவள் முகத்தை பார்த்தான். பத்மாவோ அழுது கொண்டே அவன் காலை பற்றி கொண்டாள். நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அழுது புலம்பினாள். என்ன ஆனது? முதலில் நடந்ததை சொல், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவளை ஆறுதல் படுத்தி அறைக்கு கூட்டிச் சென்றான். நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் சொல்லி முடித்தாள் பத்மா. எதுவும் அளவுக்கு மீறி சென்றால் அது ஆபத்தையே கொண்டு வரும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னால் என் அம்மா இந்த வீட்டிற்கு வர பயப்படுகிறார். எத்தனை நாட்கள் தான் சுய கௌரவத்தை விட்டுவிட்டு தன் மகள் வீட்டில் அவரும் இருப்பார். நீ அனைத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே தன் உடைகளை மாற்றத் தொடங்கினான்.
மீண்டும் டேவிட்டிடமிருந்து போன் வந்தது. பதறிப்போய் எழுந்த பத்மா தன் கணவனை ஏறிட்டு பார்க்க, அவனோ, பயப்படாதே, அந்த டேவிட் நான் தான், உனக்கு நான் தான் இப்போதும் போன் செய்தேன் என்று சொல்லி தனது இன்னொரு மொபைலை காண்பித்தான். நான் செய்த இந்த தவறை நீயும் மன்னித்து விட வேண்டும், அப்போதுதான் நம் வாழ்க்கை நன்றாக அமையும் என்று அவளிடம் சொன்னான். எதுவும் புரியாமல் முழித்துக் கொண்டிருந்தாள் பத்மா. நீ வீடியோக்கள் பதிவிடுவதை பார்த்ததும் உன்னை ஃபாலோ செய்ய ஆரம்பித்தேன். உன்னை எப்படியாவது இதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். அதனால் தான் இவ்வாறு போலியாக டேவிட் என்ற பெயரில் ஒரு ஐடி கிரியேட் செய்து உன்னிடம் பேசிக் கொண்டிருந்தேன். பேசியது நான் தான், ஆனால் வாய்ஸ் மட்டும் மாறும் வகையில் ஒரு ஆப்பை பயன்படுத்தி இருந்தேன் என்று சொன்னான். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிவிட்டோம் என்று நினைத்தவள் யோசனையுடன், அப்போ வீட்டுக்கு வந்து என்னை மிரட்டினானே அவன் யார் என்று கேட்டாள். அது வேறு யாரும் இல்லை, என் கல்லூரியில் ஒன்றாக படித்த என் சிநேகிதன் தான். ஒரே ஒரு முறை வந்து நடித்து கொடுத்து விட்டு போ, அப்போதுதான் என் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கெஞ்சி கூத்தாடி வரவழைத்தேன். அவனோ வரவே முடியாது, என்னால் நடிக்கவே முடியாது என்றான். அவனை தவிர எனக்கு மிக நெருக்கமான நண்பர்கள் கிடையாது என்பதால் அவனை கட்டாயப்படுத்தி வரவழைத்தேன். பத்மா தன் தவறை உணர்ந்து தன் கணவன் செய்ததையும் மன்னித்து நிம்மதியாக வாழத் துவங்கினாள். தன் மருமகள் தவறை உணர்ந்ததை அறிந்த மாமியார் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். மாமியாரிடம் பேசிய வார்த்தைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் பத்மா. அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே அப்படியே கீழே மயங்கி விழுந்தாள். என்ன ஆனது என்று தெரியாமல் வேகமாக கண்ணன் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்ப, மாமியாரோ ஒன்றுமில்லை, எல்லாம் நல்ல விஷயம்தான், அவளை மருத்துவமனைக்கு அழைத்து செல் என்று கூறினார். மருத்துவமனையில் பரிசோதனை முடிந்து மருத்துவர் பத்மா கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார். வாழ்க்கை புது வரவுடன் இனிதே ஆரம்பமானது என்று நினைத்து இருவரும் சந்தோஷப்பட்டனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.